பக்கத்துல நடந்து போயின்னு இருந்தேன். கண்ணை திறந்து பார்த்தா ஏஞ்சலு. உடனே விடுவனா, ஊஞ்சல் ஆடிக்கினே போயிட்டான்ல
குட் நைட். சாப்பிட்டு முடிச்சுட்டு.
அப்படின்னு பார்த்து என் மேல கட்டி வச்சிட்டாங்க.
ஓ! அப்படியா? சூப்பர் பிரியா.
என்ன எங்க போட்டிருக்கு?
டாடி அன்பு பாரு டாடி.
என்ன? ஏன்பா ஏன்?
அன்பு அன்பு பாரு, அன்பு பாரு. நான் சென்னைப்பா ஜான் பீட்டர். நீங்க?
ஒட்டகம் போலப்பா. ஊஞ்சல் ஆடுறதுக்கே ராஜஸ்தானுக்கு போயிருந்தேன் நான் அப்போ. தெரிஞ்சுக்கோ.
இங்க ஆட்டி விட்டா ராஜஸ்தான் தானே போய் டாடிமா, இங்க ஆட்டி விட்டா ராஜஸ்தான்ல போய் தானே இறங்குவேன்.
ஏஞ்சல். ஆமா தெரிஞ்சுக்க. ஏஞ்சல் ஊஞ்சல் ஆடிக்கினே வந்தது. விடுவனா? நானும் ஊஞ்சல் ஆடிக்கினே போயிட்டேன். போங்க. நான் சென்னை, ராஜஸ்தான் பக்கத்துல இருக்கேன்.
ஹிந்தி செப்பறதுக்கு நமக்கு தெரியாதுப்பா.
హిందీ చెప్పక్క చెప్తానండి. ఏం కావాలా మీకు హిందీలో? అన్నం తిన్నారా?
<laughs>
खाना खा लिया?
ஓ! భోజనం అయిందా?
मैं राजस्थान से, आप किधर से बात कर रहे हैं भाई?
இரவு வணக்கம் பிரதர் ஜோஷு. நான் சேலம். வாவ்! சேலத்து மாம்பழம் ஸ்பெஷல் பிரதர்.
சேலத்துல ஒரு கூட மாம்பழம் வாங்கினா ரெண்டு கூட ஃப்ரீயாமே, நிஜமாவா? மிஸ்டர் ஜான் பீட்டர் சொல்லுங்க.
அன்புக்கு மரக்கழண்டு போச்சு. பிரியா அப்படிதான் பைத்தியமாட்ட பேசிட்டு இருக்காரு. Thank you Priya. Thank you. அப்படிலாம் தரமாட்டாங்களா? ஏன் குமார் இதெல்லாம் பித்தலாட்டமா இருக்கே அப்படின்னு உங்களுக்கு யார் பொய் சொன்னது குமார்? இதெல்லாம் நம்புறீங்களா? இன்னுமா ஊருக்குள்ள இந்த மாதிரி புரளியை சொல்லிக்கிட்டு இருக்காங்க, நீங்க நம்பிட்டு இருக்கீங்க குமார்? நான் இன்னுமே எதுவுமே சமைக்கவே இல்லைப்பா. மாமா தான் சமைக்கிறாங்க. ஆவி வரலம்மா. அப்புறம் வந்து ராம் வரல.
நீங்களே கேளுங்க, எனக்கு தெரியாது. நான் நம்பல அத. அப்புறம் நான் எப்படி சொல்ல முடியும் குமார்? I don't know. Ram வரல, ஆவி வரல, அப்புறம் செல்ல தங்கப்புள்ளையும் வரல, சீதா வரல, ஹன்சிகா வரல, இவங்களாம் அப்புறம் ஐஸ்வர்யா சிஸ்டர், இவங்களாம் நமக்கு ரெகுலராக வரவங்க வரல. ஓகே பூபதி, thank you சொன்னதுக்கு.
முடிஞ்சது வெற்றி.
ஆமா, solo king, yes of course yeah.
யாரு சோலோ கிங்க?
தெரியலையே.
சோலோ கிங் பாலாஜியா?
தெரியல, பாலாஜி வேற டிபி இருக்காது.
அது மிஸ்டர் சோலோ கிங்.
ம், அப்புறம் வேற எந்த பாலாஜி? ஒரு பாலாஜி தானே?
இவர் பேர் என்னன்னு கேட்டேன்.
தேங்க்யூப்பா லைக் போட்டதுக்கு.
போட்டுட்டேன். பத்தல பத்தல சாமி. இந்த லைவுக்கு 100 லைக் வந்ததுன்னா பாட்டு பாடுறேன்னு சொல்லியிருக்கேன். எப்படி பாடுறேன்னு மட்டும் பாருங்க. ஆனா 100 லைக் வரலையே.
இல்ல, நியூ மெம்பர் இருக்காங்க. Okay okay solo king, okay.
भैया मैं अच्छा है, तुम कैसा है भाई? असम का आदमी है आप?
Hi brother, hi Vimal, hi Karthikeyan, எப்படி இருக்கீங்க?
பையா திவ்ய பாரதி, எப்படி இருக்கீங்கம்மா?
ஏ, அதெல்லாம் ஃபேக் ஐடிடா, நீ வேற.
45 லைக்கா?
அன்பு தலையில பெரிய.